பொறுக்கி சீமான் வெளியே வரணும். தைரியம் இருந்தா
எதுக்குடா என்ன போட்டு அடிக்கிறீங்க?
அவர் தொடக்கூடாத தொட்டிருக்காரு, எல்லாத்தையும் தொட்டார். பெரியார், தந்தை பெரியாரை பற்றி தொட்டிருக்காரு. அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும்.
சீமான் வீட்டை முற்றுகையிடும் போராட்டத்தில் பெரியார் அமைப்பினர் ஈடுபட்டு வருகிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை பார்த்து வருகிறோம்.
அவன் மட்டும் என் கல்ல மாட்டல, வெட்டாம விட மாட்டேன். டேய்
பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா. பெரியாரை பத்தி பேச தகுதியே இல்லாத சீமான் வெளியே வரணும்.
ரொம்ப ஆவலோட உருவாக்குறாங்களே. ஏய் திரும்பி.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்ப பிக்கிறாங்க.
பொறுக்கி உன்னைய திருடா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பேடா.
சீமான் இல்லம் முன்பாக குவிந்த நாதகவினருக்கு காலையிலேயே சுட சுட இட்லி பொங்கல் விநியோகம்.
நான் சொல்லல, நூதனமா திருடுறது மாதிரி இவங்க எல்லாம் நூதனமா திருடி சாப்பிடுற கூட சேர்ந்தவங்க.
மதிய உணவாக பிரியாணி, உப்புக்கறி உள்ளிட்டவை தயாரிப்பு.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு சோத்துக்கு பீயத்துக்கிற நாய்களா. டேய்,
நேர்மை அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இல்லாத ஒரு பிறவி, ஒரு ஈன பிறவி, ஒரு சைக்கோபாத், மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு சைக்கோபாத்.
ஏண்டா உன்னை மடையன் தான் நினைச்சேன், கிறுக்கனாடா.
அவ்வளோ வீரமா நான் வந்து ஆம்பளடா அப்படின்னு வந்து மைக்ல வீசிய முறுக்கிட்டு பேசுற சீமான் இன்னைக்கு போய் வீட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டாரு. ஒளிஞ்சு நின்னு ஒளிஞ்சு தன்னை வந்து வீட்டுக்குள்ளே வச்சு அடக்கிட்டு இருக்காரு.
இவனுக்கு வயசுக்கு தகுந்த சவகாசமே இல்லடா.
சீமான் வந்து வெளியே வந்து நான் பேசுவேன், என்னால யார் அடைக்கிற முடியும்னு வீரமா சொன்னாரு. ஆனா இன்னைக்கு செத்து போன போன மாதிரி போய் வீட்டுக்குள்ள முடங்கிட்டாரு. அதனால செத்து போன போனத்துக்கு என்ன பண்ணணுமோ அந்த மாதிரி ஒப்பாரி வச்சு.
எப்பேற்பட்ட துயரம் கொஞ்சம் இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம்.
இவன் நம்மள புது ஆங்கில டீல் பண்றானே.
பின்னாடி சுத்துறதுக்கு பதிலா
ஸ்டாப் ஸ்டாப் நெவர்.
பத்திரிகையாளர் சந்திப்புல பெரியாரை பத்தி பேசுனீங்கல்ல, பத்திரிகையாளர் கொடுங்க இதான் ஆதாரம்னு சொல்லிட்டு அவர் நண்பர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு, வாங்கி தர வேண்டியதானே? எச் ராஜா சொல்லியிருக்காரு, வாங்கி தர வேண்டியதானே? ஆதாரத்தை கொடுங்க சார். ஆதாரம் இருந்தா தானே தருவாரு. முதல்ல அவர் புஸ்தகமே படிக்காத ஆளுங்க, தற்கூரிங்க அந்த ஆளு.
படிக்காத தற்கூரி பேல.
தமிழ்நாட்டினுடைய தற்கூரி, தமிழ்நாட்டினுடைய சாவர்கர், மன்னிப்பு கேட்கக்கூடிய சாவர்கர்.
இவ்வளவு அசிங்கம் நமக்கு தேவையா? பாரு நம்மள பார்த்து எப்படி சிரிக்கிறாங்கன்னு.
இவங்க குடிச்சிருக்காங்களா? இவங்க குடிச்சு பார்த்திருக்காங்களா?
நான் குடிச்சிருக்கேன், நான் குடிச்சிருக்கேன்.
மாட்டுக்கறி சாப்பிடுவாங்க. ஆனா மாட்டோட சிறுநீரை மாட்டின் அமிர்த நீர் என்று அதற்கு பெயர்.
குடிச்சு நாசமா போங்க போங்க.
இதெல்லாமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ஆண்டாண்டு காலமா பயன்படுத்திட்டு இருக்கோம். கொரோனாவுக்கு இதை மருந்தாவும் பயன்படுத்தினாங்கிறதெல்லாம் உண்மைதான்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
பசுமாட்டு யூரினால மோசமான நோய்கள் பரவும்னு சொல்லி நிறுவனமாயிருக்கு. இந்த வயிற்றுப்போக்கு உருவாக்கும், வாந்தியை உருவாக்கும். கடுமையான வயிற்றுப்போக்கு வந்துச்சுன்னா பச்சிளம் குழந்தையிலிருந்து பல வந்து இறக்குற வாய்ப்பு இருக்கு.
அதையும் மீறி சாப்பிட்டீங்கன்னா வாயில சிறங்கு வந்து நாய் நக்கும்.
இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்கள், வணக்கம் சார்.
ஜெயில இருக்க வேண்டிய எல்லாம் பொட்டி கடையில வந்து உட்கார்ந்துகிட்டு என்ன குசும்பு பண்றாங்க இங்க பேசிக்கிட்டு இருக்கா.
மாட்டினுடைய அந்த மூத்திரம் மனிதனுக்கு உகந்தது இல்லை அப்படின்னு இந்த ஆய்வு முடிவை நீங்க எப்படி பாருங்க?
ஏதோ ஒரு அவங்க ஆய்வு பண்ணி அவங்க ஒரு முடிவு சொல்லியிருக்காங்க.
விஞ்ஞானிகள் தான் சார்.
விஞ்ஞானிகள் தான், எல்லாரும் விஞ்ஞானிகள் தானே.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
மாடு, கோமயம், சாணம் இதெல்லாமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ஆண்டாண்டு காலமா பயன்படுத்திட்டு இருக்கோம். கொரோனாவுக்கு இதை மருந்தாவும் பயன்படுத்தினாங்கிறதெல்லாம் உண்மைதான்.
எங்க
மாட்டு கோமியம் சாணம்.
கோமயம் தான், கோமயம்னு என்ன அர்த்தம்?
அவனை செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
இப்ப கோமியம் பரிந்துரைக்கப்பட வேண்டியது புனிதமானதுதான்.
அது எங்களுடைய அந்த கருத்துல மாற்றம் இல்லை. எங்க அனுபவம் அப்படிதானே, நாங்கெல்லாம் கோமியம் குடிச்சு வளர்ந்தவங்க தான். என்ன
என்ன ஆச்சு? குழந்தை அழறது.
மூத்திரம்
கொடுத்தாச்சா? நீ குழந்தையா இருக்கிறச்சே நான் அதான் கொடுத்தேன்.
தினமும் கொடுங்கள், தாய்மார்களின் நம்பிக்கையை பெற்றது. குழந்தை சிரிக்குது.
எங்களுக்கெல்லாம் நல்லா ஆரோக்கியமா இருக்கு. எங்களுக்கெல்லாம் நல்லா ஆரோக்கியமா இருக்கு.
உடம்பு நல்லா வலுவாத்துக்க குடிங்க, தெம்பா இருங்க.
மூத்திரம்
மருந்துன்னு எல்லாம் சொன்னோம்,
ஆனா மருந்து தான் சொல்றோம்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
இனிமேல் தான் பார்க்கணும், இது எந்த நிறுவனம் ஆராய்ச்சி பண்ணி இருக்கிறாங்க, அதெல்லாம் இனிமேல் தான் பார்க்கணும்.
இந்திய கால்நடை ஆராய்ச்சி, இந்திய கால்நடை ஆராய்ச்சி
அதான்
உத்தரப்பிரதேசத்துல பரேலியில அமைஞ்சிருக்கிற
பார்க்கலாம். அந்த பரேலியில யார் இருக்காங்க, என்ன ஏது, அவங்க ஆய்வறிக்கையெல்லாம். நான் ஒன்றும் விஞ்ஞானி கிடையாது.
அந்த ஆள் என்ன சொன்ன?
விஞ்ஞானிகள் தான், எல்லாரும் விஞ்ஞானிகள் தானே.
ஏன்ட்டு என்ன சொன்ன?
கீழே நான் ஒன்றும் விஞ்ஞானி கிடையாது.
ஐயோ, பகை இல்லாம போறீங்கன்னா
ஆனா என்னதான் இருந்தாலும் கோமியமோ அல்லது சாணமோ அது இன்னொரு விலங்கோட கழிவு இல்ல சார்.
விலங்கோட கழிவு தான், என்ன பண்றது?
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பருவலா.
வேற என்ன பிரச்சனை
சார்? சாப்பிடுறது தானே சார்.
சாப்பிடுறது, உரமா பயன்படுத்துறது.
பாக்டீரியா இருக்கு, வயிற்றுல மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய
பாதிப்பு.
மாட்டு சனி நக்கி பார்த்தது, கழுதப்பிய மெரிச்சு பார்த்ததெல்லாம் பெருமையா பேசிட்டு இருக்காங்க லூசு.
ஏதாவது வெளிநாட்டு நிறுவனங்கள் இப்படி எல்லாம் ஏதாவது சொல்லுவாங்க
சார். இதுல அந்நிய சதி வந்து என்ன சார் பண்ண போகுது?
பண்ணுவாங்கல்ல, மார்க்கெட்டிங் நோக்கத்துல சொல்லலாம், எங்களை எதிர்க்கிறதுக்காக சொல்லலாம்.
என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருப்ப வாயா நீ.
அதாவதுப்பா, இது ஆயுர்வேதம், இது வந்து ஆயுஷ் இன்டகிரேட்டட் மெடிசன், ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்று நான் சொல்றேன்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
மாட்டின் சிறுநீர் என்கின்ற கோமியம் மருந்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது அமிர்த நீர் என்று குறிப்பிடுகிறார்கள். அதை
குடிக்கிறது கோமியம், குந்தாணி மாதிரி கேள்வி கேட்க வேண்டியது
இல்ல. அது அதுக்கு வந்து எண்பது வகையான நோய்களுக்கு அதை பயன்படுத்தலாம்னு ஆயுர்வேதம் சொல்றது.
ஆயிரம் பேரை பாத்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
நீங்க ஒரு டாக்டர், இது எப்படி பாக்குறீங்க? மாட்டு மூத்திரம் குடிச்சா காய்ச்சல், உடம்புல உள்ள வைரஸ், ஃபங்கை எல்லாமே சரியாயிருமா?
டெய்லி காலையில மாணவர்களுக்கு காஃபிக்கு பதிலா ஒரு டம்ளர் கோமியம் மெச்சனை ஐஐடியில.
ஐயோ, அவன் அதையும் சாப்பிடுறான்டா.
மத்தியானத்துல சாம்பாருக்கு பதிலா சாணியை கரைச்சி சாப்பாட்டுல போட்டு அது மாதிரி இருக்கு.
ஒரு கீரை கீரை சோறு மாதிரி,
ஏன் கீரை சோறு இப்ப இது பண்றீங்க? சாம்பார் மாதிரி போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம்.
என்னல இதெல்லாம் பார்த்தா சாப்பிட முடியாதுல.
இவ்வளவு ஓப்பனா ஒரு படித்தவரே வந்து மாட்டு மூத்திரத்தை குடிங்க, மாட்டு கும்மியை குடிங்க, பசு புனிதமானது, மாட்டுக்கறி சாப்பிடாதீங்கன்னு அறிவியலுக்கு முரணான கருத்துக்களை எப்படி இவங்க துணிச்சலா பேசுறாங்க? சயின்ஸுக்கே அகைன்ஸ்ட் இல்லையா?
இத சொல்றதின் மூலமா அங்க ஹையர் லெவல்ல ஏதாவது போகும், அது மூலமா நமக்கு ஏதாவது இதை விட பெரிய பதவிக்கு ஏதாவது யோசனை பண்ணி
பிளானிங் அப்படின்னா திட்டம். ஓ,
இப்ப இப்ப சொல்றாரு அர்ஜுன் சம்பத் நான் ரெகுலரா குடிப்பேன்னு பெருமையா சொல்றாரு.
அதான் சொல்றேன், பின்னோக்கி போறாங்க, பின்னோக்கி போறாங்க.
சுட சுட இப்ப ஹெச் ராஜா சுட சுட குடிப்பாரா?
அது தெரியாது, அவரை கேட்கணும்.
ரொம்ப டேஸ்டா இருக்கு.
இப்ப இவருடைய கருத்தை பாஜக தலைவர்கள் எல்லாம் ஏற்பாங்களா?
ஏத்துக்கிட்டு நாளையில இருந்து மோடி காலையில மூத்திரம் குடிச்சாருன்னா ஆச்சரியம். மாப்சி அப்படின்னு பேர் வச்சு அதை விற்கலாம். பெப்சி மாதிரி மாட்டு மூத்திரம் மாப்சி.
பிறகு என்ன கப்சி என்றே வைத்துக் கொள்ளலாமே.
நன்றி மன்னா. இதற்காக விளம்பர ஓவியங்கள் வைப்பதாக உள்ளோம். இதில் நம்மூர் நாடக நடிகர்களையும் விளையாட்டு வீரர்களையும் பயன்படுத்துவதாக உள்ளோம்.
பாஜக தலைவர்கள் அண்ணாமலை, ஹெச் ராஜா, மோடி இவங்கெல்லாம் குடிச்சு விளம்பரம்
அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் குடிச்சு விளம்பரம் பண்ணணும். அதை புடிச்சு ஃப்ரெஷ்ஷா புடிச்சு இதை நான் என்னுடைய ஆரோக்கியத்தின் ரகசியம் பாருங்கள், இப்போதே பிடித்தா இந்த மாத்திரத்தை குடிக்கிறேன்.